கோவை மாவட்ட காவல்துறை ஆணையாளர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று பிரபல world champion லைவ் மேஜிக்கில் உலக புகழ் வாய்ந்த diyaa அவர்களை பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றிற்கு அழைத்திருந்தார். அதில் diyaa அவர்கள் கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆர் எஸ் புரம் கலையரங்கம் வரை கண்ணை கட்டிக்கொண்டு தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வாகனங்கள் மிகுந்த இடத்தில் சுமார் 4 கிலோமீட்டர் வரை இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை ஓட்டிச் சென்றார். இதன் மூலம் கண்ணை மூடிக்கொண்டு வாகனத்தை ஓட்ட பழகிக் கொள்ளலாம். ஆனால் தலைக்கவசம் மற்றும் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவது நம் உயிருக்கு கேடு விளைவிக்கும் என்பதை உணர்த்தும் வகையில் கோவை மாவட்ட போக்குவரத்திற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
கோயம்புத்தூர் கமிஷனர் போலீஸ் காவல்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறை கோயம்புத்தூர் ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் ரொம்ப நல்லா அவங்க கேர் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவேர்னஸ், ஒரு மனுஷனோட உயிர் ரொம்ப முக்கியம்னு சொல்லி சார் சொன்னார். diyaa நீங்கள் நல்லா magic பண்ணுறீங்க, இருந்தாலும் மக்களுக்கு ஏதாவது ஒரு அவேர்னஸ் பண்ண முடியுமானாரு. சரி ஓகே சார், நம்ம வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி வண்டி ஓட்டலாம்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ஒரு 2 days before என்னோட கண்ணெல்லாம் மாவெல்லாம் வச்சு கர்ச்சீப் வச்சு கட்டி அதுக்கு மேலே ஹெல்மெட் வச்சுட்டு காந்திபுரத்தில் சார் வந்து நம்ம கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர் பாலகிருஷ்ணன் சார் அவர் தான் வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சார். அங்கேருந்து நான் வந்து இதே ஆர்எஸ்புரம் கலையரங்கத்துக்கு வந்தேன் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிவிட்டு. பட் அந்த விஷயம் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, நீங்கள் வந்து கண்ணை கட்டி கூட வண்டி ஓட்டலாம், அது ஆனால் ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டோ இல்லை வந்து ஹெல்மெட் இல்லாமல் வந்து நீங்கள் வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் கண்டிப்பாக.
Without helmet.
ஏன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், என்னால் கண்ணை கட்டி வண்டி ஓட்ட முடியும். ஆனால் அதே சமயத்தில் நான் ஹெல்மெட் இல்லாமல் போனால் என்னால் காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி அடிச்சுட்டு வண்டி ஓட்டும் போது நம்மளோட கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிட்டு போயிடுது, நம்ம லைஃப் மோட். அதுக்கான ஒரு அவேர்னஸ்க்கு வேண்டி தான் அந்த பர்மிஷன் எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி மக்களுக்கு நல்லா இப்போ ரீச் ஆயிருக்கு. எல்லோரும் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க யூடியூப்பில் எல்லா இடத்துலையும் வைரலாக இருக்குது.
Fine.
Thank you very much. Thank you.
Thank you very much.
Take care.
Are you ready?
லைவ் magic ஷோவை கோவையில் இரண்டாவது முறையாக கண்டுகளித்து அவர்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தனர். தயா குழந்தைகளுடன் மேடையில் நின்றபடி அவர்களையும் தனது மேஜிக்கில் கலந்து கொள்ள வைத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பெற்றோர்கள் மத்தியிலும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இவ்வாறான நிகழ்ச்சிகள் அடிக்கடி எல்லா இடங்களிலும் தமிழகத்தில் மட்டுமின்றி இந்திய அளவில் நடக்க வேண்டும் என்றும் இந்த magic துறையை அடுத்த கட்டத்திற்காக எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த துறைக்கான அங்கீகாரம் அரசிடமிருந்து சில சலுகை கிடைத்தால் இன்னும் பல வித்தைகளை மக்கள் மத்தியில் மகிழ்விக்க எங்களால் முடியும் என்று தயா அவர்கள் நம்மிடம் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் அவரோடு புகைப்படம் எடுத்தும் செல்பி எடுத்தும் அவர்களின் வாழ்த்துக்களை தயா அவர்களுக்கு தெரிவித்தனர்.
என்னோட பேர் diyaa. I perform in television ஷோவில் நிறையா பண்ணியிருக்கேன். நான் மந்திரம் ஒரு தந்திரம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். I working in movie Mersal, Ratsasan, அப்புறம் பைரவா, இந்த மாதிரி படங்களில் பொன்மகள் வந்தால் ஜோதி அவங்களுக்கு ஒரு magic ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல் ஃபிலிமில் வந்து magic நடந்தால் நான் இப்போ அவங்களுக்கு நான் ட்ரைனிங் வித் அவங்களோட இதில் வந்து அந்த கேரக்டரை நான் I perform in magic also ராட்சசன் படத்தில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி விஜய் சாருக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி என்னோட ஆசை வந்து டெலிவிஷனில் பண்ணுறது இல்லை. இந்த மக்கள் நேரடியாக சந்தித்து ஒரு லைவ் magic பண்ணுறது தான் முழுமையடையும் magic கு. டிவியில் பண்ணும்போது எவ்வளோ தான் நான் உண்மையாக magic பண்ணாலும் அதோட நம்பகத்தன்மை கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த கிராஃபிக்ஸ் இன்றைக்கி எல்லார் கையிலும் இருக்கிற டெக்னாலஜினால சின்ன சின்ன ட்ரிக்ஸ் பண்ணிவிட்டு எடிட்டிங் சாஃப்ட்வேர் வச்சுட்டு நிறையா வந்து மேஜிக்னு சொல்லி ஃபேக்காக க்ரியேட் பண்ணுவாங்க. கிடையாதுங்க. என்னோட magic நீங்கள் இப்போ பார்த்தீங்க, இவ்வளோ பேரும் உங்கள் முன்னால் எவ்வளோ ரசித்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த மாதிரி நிகழ்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நிறைய சப்போர்ட் ஸ்பான்சர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா இதை விட நம்ம அடுத்த லெவலுக்கு இந்த magic கொண்டு போக முடியும். இப்போ நீங்கள் பார்த்தது ஒன்லி 5% magic, 90% magic நான் இன்னும் பண்ணல. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. கிடைச்சா டெஃபினட்டாக I do. Thank you very much.
Sir, இதுக்கான இன்ஸ்டியூட் மாதிரி ஏதாச்சும் வச்சு நீங்கள் ட்ரைனிங் ஏதாச்சும் ப்ரொவைட் பண்ணுறீங்களா குழந்தைகளுக்கு?
இல்லை சார், நம்ம இன்ஸ்டியூட் ஃபியூச்சரில் பிளான் இருக்குது. எனக்கு பெரிய magic யூனிவர்சிட்டி மாதிரி ஓப்பன் பண்ணும். எப்படி ஒரு காலேஜில் வந்து இந்த மாதிரி கேட்ரிங் இருக்குது, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் இருக்குது, டாக்டரேட் இருக்குது, அந்த மாதிரி மேஜிக்கும் ஒரு நல்ல கலை. இந்த கலையை வந்து இந்த மேஜிக்குங்கிற இந்த கலையை வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கான பொருளாதாரம் நமக்கு சப்போர்ட் இருக்கணும். நம்ம கூட வந்து இந்தியன் கவர்மெண்ட் அவங்களும் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
இது
சார், எத்தனை கண்ட்ரியில் இது வரையும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க சார் magic show?
சார், நான் All over Europe, German. நான் பர்ஃபார்ம் பண்ணது வந்து காம்படிஷன் சார். மெயின் வந்து என்னோடய ஃபோக்கஸ் வந்து வேர்ல்டில் எல்லா உலகத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு மெஜிஷியன் எல்லாம் கேதர் ஆகி ஒரு போட்டி மாதிரி நடத்துவாங்க, யார் magic பெஸ்ட்டுன்னு. அங்கே பார்த்தா ஒரு ஆயிரக்கணக்கான மெஜிஷியன்ஸ் வருவாங்க. அதில் செலக்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து வின்னருக்கு ப்ரைஸ் கிடைக்கும். அந்த மாதிரி போட்டி எங்கே நடந்தாலும் அங்கே போய் நான் ஐ கிரியேட் வித் நியூ magic. அதனால தான் நான் world champion அவார்ட் பண்ணி வின் பண்ணேன். யாருமே பண்ண முடியாத யூனிக்கான magic கிரியேட் பண்ணுறேன். அதில் இந்த மீன் இத்தாலி, ஃப்ரான்ஸில் வின் பண்ணேன், தாய்லாந்து எல்லா இடத்துலையும். இப்போ ரீசெண்டாக மந்த்ரான்னு சொல்லிட்டு Asian magic competition I champion. எல்லாம் கண்டினியூவாக நம்ம எவ்வளோ இடத்துல நான் magic பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி லைவ் ஒரு 2 ஹவர்ஸ் சினிமாக்கு ஈக்குவலண்ட்டாக மேஜிக்கை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். டெஃபினட்டாக சினிமா நீங்கள் பார்த்து எவ்வளோ நீங்கள் ரசிக்கிறீங்களோ அதை விட என்னால் லைவில் ஆடியன்ஸை ரசிக்க வைக்க முடியும். அதுக்கு சப்போர்ட் தேவைப்படும்.
இது கவர்மெண்ட் Side நீங்கள் ஏதாச்சும் சப்போர்ட் இல்லை கோரிக்கைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
Thank you very. அதான் சார், இந்த கலை வந்து நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சிடக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு போகணும். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எப்போ பார்த்தாலும் மொபைலை பார்த்துட்டு படம், நிறைய வீடியோ கேம், இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரியான கலைக்கு என்கரேஜ் பண்ணால் டெஃபினட்டாக ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா மேஜிக்ங்கிறது உங்களை பயங்கரமான ரிலாக்ஸேஷன் கொண்டு போகும். உங்கள் மைண்ட் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது நீங்கள் பார்த்த எல்லாருக்கும் கேட்கலாம். Okay, thank you very much இந்த opportunity.
Fine, thank you very much.
Thank you very much.